வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கரண் France லேருந்து இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். தோட்டத்துக்கு வந்தால் கொஞ்சம் குளிர் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பதப்படுத்திட்டு போடலான்னு வந்திருக்கேன். சரி, விளைச்சல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியலை, அதையும் பார்ப்போம். இப்போ வந்து இந்தியாவில் வந்து அண்ணர் அண்ணர் வாழ்ந்த தோட்டம் வந்து இன்றைக்கு கொஞ்சம் கொத்தி அதுக்கு மேலே வந்து எருவை பரப்பி கொண்டிருக்கிறோம். அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதை செய்து போட்டு பிறகு எங்களோட தோட்டத்துக்கு போவோம். இது அண்ணரோட குடி தோட்டம், அதையும் காமிக்கிறோம் பாருங்கோ.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அண்ணனோட தோட்டம். அவர் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் எடுத்திருக்கிறார். அப்போ கனகாலமாக கேட்டு வச்சு இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு என்னோடய தோட்டத்தில் வந்து பாதி இருக்கும். இது ஒரு குட்டி தோட்டம், குட்டியிலும் குட்டி தோட்டம். அப்போ இன்றைக்கு வந்து அதை கொஞ்சம் மண்ணை எல்லாத்தையும் பிரட்டி போட்டுட்டு இதுக்குள்ள வந்து எருவை கொட்டி விட போகிறோம். அப்போ எருவை கொட்டி விட்டால் இப்போ இனி மழை வரப்போகுது. அப்போ அந்த எரு வந்து உள்ளே இறங்கிச்சுன்னு சொன்னால் பிறகு அடுத்த முறை அப்படியே பிரட்டி போட்டு பிறகு மரக்கறியை நட்டெடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது ஒன்று ஒரு நல்ல நிலம். ஆனால் கொஞ்சம் புல்லுவல் கொஞ்சம் கூட இருந்ததுனால இப்போ பாருங்கள், இந்த புல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டி போட்டு இப்படி இந்த இந்த மம்பட்டி வந்து இந்த பாருங்கள், இது வந்து அந்த இரும்பு அந்த கம்பி மாதிரி அப்படியே அந்த முள் முள் மம்பட்டி இதால் வந்து அப்படியே அமர்த்தி எடுக்கல வந்து மண் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து வரும். அப்போ கொஞ்சம் அந்த இடைவெளி கூட வரும். அப்போ எருவெல்லாம் போட்டு செய்யக்கில் வந்து அப்புறம் நல்ல பசலை கிடைக்கும். நல்ல பசலை எல்லாம் உள்ளே இறங்கி மழையும் உண்டை பெய்துச்சுன்னு சொன்னால் அப்புறம் வந்து நடுற மரக்கறி வந்து நல்லா கடை ரெண்டு வரும். அப்போ அதனால் வந்து இன்றைக்கா சுத்தம் பண்ணிவிட்டு இதுக்குள்ள வந்து எருவு எல்லாத்தையும் அள்ளி போட போகிறோம். போட்டுட்டு எல்லாம் பரவி விட்டால் பார்க்கவும் வடிவாக இருக்கும். நல்ல மற்ற செய்யக்கலையும் வந்து ஒரு சுத்தமாக செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ அந்த ஆடி பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்கான்னு சொல்லுவார்கள்ல, அது மாதிரி இப்போ ஒன்று ரெண்டு பேர் இப்படி சேர்ந்து செய்யக்களை வந்து இன்னும் கொஞ்சம் ஆசையாக இருக்கும். இது வந்து வைக்கல் போடுற இடம் பாருங்கள். அந்த வைக்கலை வந்து இப்போ இதுக்குள்ள அடுக்கி வச்சிருக்கார்கள். எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் எடுத்து இது எங்களோட தேவைக்கு எவ்வளோ வேணும்னாலும் எடுக்கலாம்.
இதான் பார்த்தீங்களா, இது இப்போ வந்து கொத்தி பிரட்டி விட்டுருக்கு. பிரட்டி போட்டு இப்போ மேலே கொஞ்சம் இந்த எருவெல்லாம் குப்பையெல்லாம் போட்டுருக்குறோம். இதை போட்டுட்டு அப்புறம் வந்து இப்படி ஒரு ஒரு கிழமைக்கு விட்டுட்டு இனி மழையும் பெறும். பிறகு மறுபடியும் ஒருக்கா வந்து சாரி பதப்படுத்தி போட்டு அதுக்கு பிறகு வெயில் வேறு என்னென்ன மரக்கறி வைக்கிறான்றதை பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு வந்து இதை கொஞ்சம் கொஞ்சம் பதப்படுத்துவோம். கிட்ட வந்துட்டு ஃபோன் பண்ணியாச்சா?
ம் ம் ம்
போய்க்கொண்டிருக்கா? நான் கதைக்கட்டா?
ம் ம்.
ஆ சரியா, அதையும் சொல்லி அப்படியா. சரி நான் கதைக்கிறேண்ணே.
ஆமாம், இது நீங்கள் நல்லா தோட்டம் வந்து சூப்பராக செய்கிறீங்க இந்த முறை.
ஓ
நாங்கள் பார்க்க ஆசையாக இருக்குது எங்களுக்கும்.
ஓ இப்போதான் உண்மைதான்.
இந்த இந்த டைப்பில் தான் நானும் ஒன்று செய்ய ஒன்று யோசிச்சிருக்கிறேன்.
ஓ
இடம் கிடைக்கல, பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
தரேன்னு சொல்லியிருக்கணும். ஓ
இந்த மாதிரி தான் இந்த மாதிரி செய்தி இருக்கிறது பாருங்க.
ம் ஓ இது என்னண்டு போட்டு புல்லெல்லாம் மட்டும் நீங்களுடைய?
மண்ணெல்லாம் புல்லு கில்லு ஒன்றுமே இல்லை. இது வந்தோன்னா படுதா மேலே மூடி விட்டு நான் படுதா மூடி விட்டதுனால வந்து அந்த புல்லுகள் வந்து முளைக்கவே இல்லை.
ஓ ஆ சரி.
இப்போ படுதா எடுத்தாச்சு. போட்ட குப்பை வந்து நல்லா பாருங்க, எல்லாம் காஞ்சி போச்சு.
ம் ம் காஞ்சி மண்ணாவே வந்துட்டு.
இங்கே பாருங்க, இதை காமிக்கணும் மண்ணை, இதை காமிங்கோ.
ம் ஆ ஆ இது கீழே
ஓ கீழே காமிங்கோ. நான் எங்கே சொல்கிறேனோ அதை காமிக்கணும், சரியா?
மண்ணாவே வந்துட்டு இப்போ. ம்
ஓ பாருங்க, அது அந்த
இதனால தான் நான் கேமராமேனாக வ வளர்ச்சி அடைய விருப்பப்பட இல்லை.
ஓ
ஓ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ச்சி அடையணும்.
இப்படி ரெண்டு எடுத்தீங்கண்டா, அதுலேருந்து எடுத்தீங்கண்டா வெயில் பிடிக்காது.
ம்.
பாருங்க,
இன்னும் நீங்கள் அங்கே போங்க.
ஓகே
இந்த இந்த பக்கம் வாங்குவோம், இந்த பக்கம் வந்து ரெண்டு கேமரா எடுக்கணும், சரியா?
ஓகே.
ஓ ஓ
இப்போ அப்படி தெரியுதா? அப்படிவா பாத்தீங்க, அப்போ தெரியுது பார்த்தீங்களா?
ஓ ஓ தெரியுது.
இந்த கீழே காமிங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாருங்க, அந்த நான் போட்ட எருவெல்லாம்
உசுரி ஏண்டா?
ம் ம்
அப்படியே மக்கி போச்சு.
ம் நல்லா இருக்கும்.
மக்கி வந்து இப்படி பாருங்க, பசலையாக அப்படி சேர்ந்துருச்சு. என்னையும் கொத்தி கிளறி போட்டு என்னை ஒவ்வொரு முறையும் கொண்டு இப்போ வீட்டை அவரை வச்சிருக்கிறேன்.
ம்
அவரை வந்து நாளும் வந்து நல்லா வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுனால வந்து நீ கொண்டு அதை வைக்கணும்.
ம்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழை மரம் நாங்கள் வைக்கிறால மூடி விட்டுனா நாலு பக்கம் நாலு பக்கம் இந்த பாதுகாப்பாக இந்த இந்த பாருங்க கம்பி வேலி போட்டு இந்த மாதிரி செய்யல வந்து எல்லாம் ஒரு ஜெர்மனில் இருக்க ஒரு உறவு தான் சொன்னது.
ஓ அப்படியே மூடி இருக்கிறீங்க. நல்ல ஐடியா தான். ஓ ஓ ஓ ஓ
இந்த மாதிரி செய்து பாருங்க கொண்டு உண்மையிலேயே அது ஒரு முக்கியமாக வேத்தான சாமான் தான். பாருங்க, இங்கே பாருங்க, கிட்ட வாங்க,
அப்படியே பச்சையா பச்சையாக நிற்கிது. ம் பச்சையாக நிற்கிது பார்த்தீங்களா?
ம் ம். ஓ தெரியுது, பச்சை இருக்கு.
இங்கே பாருங்க, கிட்ட வாங்க, இங்கே பாருங்க, காட்டுக்கு படிவா பாருங்க. அந்த எப்படி மூடி விட்டதுனால பாருங்க, அந்த வாழை பாருங்க எப்படி ஈரத்தன்மையும் இருக்குது, பச்சையாகவே இருக்குது வாழை. உண்மையிலேயே பெரிய இந்த இப்போ இதில் கொஞ்சம் எடுத்து விட்டா மிச்சம் வந்து கீழே உள்ளது அப்படியே இருக்கும். இதை மட்டும் வெட்டி விட்டா மறுபடி இலை வந்துடும்.
வெட்டி விட்டா சரி, இதில் வந்துடுது.
நல்ல இந்த பாருங்க எவ்வளோ பச்சையாக கிடக்குன்னு சொல்லி அப்படியே போயிட்டு அந்த இடமெல்லாம் சுற்றி எடுங்கோ. அங்கே வந்து அந்த பூண்டு உள்ளி
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய தோட்டம், பக்கத்து தோட்டம் எல்லாம் சுத்தம் பண்ணி அது நல்லா இருக்குது. எங்களோட உருளைக்கிழங்கு இன்னும் சரியாக வரையில, என்ன சொன்னால் குளிர் எண்ணம் இருக்கிறதுனால. மற்றபடி வந்து அந்த லீக்ஸு, பூண்டு, உள்ளி அதெல்லாம் நல்லா வந்திருக்கு.
உசுரி ஏடா
ம் சரி.
அண்ணர் வீடியோ எடுக்கிறார், நிழலும் விழுது, அதுவும்
உசுரி
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
நல்லா தான் இருக்குது.
ஒரு சின்ன வயசுல படிச்சா அது.
அப்போ இப்போ இந்த மாதிரி பூண்டெல்லாம் இப்போ இந்த வெயில் நல்லா வர வர அருமையாக வந்துடும்.
ஆ ஆ ஏய் சூப்பர் இடம்.
அதோட வந்து வெங்காயம் வந்து இப்போ தான் அந்த குளிர் கொஞ்சம் குறைஞ்சி ஈரம் குறைய இந்த வைக்கல் போட்டிருக்கறதுனால மண் வந்து அப்படியே ஈரமாகவே இருக்குது. ஈரமாக இருக்கிறதுனால வந்து வெங்காயம் எல்லாம் கீழே எல்லாம் வேர் ஓடிருச்சு, வெளியில் வந்து கீழே வேர் ஓடி இருக்குது. மற்றபடி வெளியில் இப்போ தான் முளை வந்து இருக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வரும்.
இப்போ வைக்காதீங்க, கொஞ்சம் வெயில் வரட்டும் தம்பி.
சுத்தவரை வந்து நிறைய பேர் வந்து இப்போ எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கொண்டிருக்கின அருமையாக. இப்போ இந்த இந்த முறை வந்து நாங்கள் ஒரு மாதம் கூட வைக்கிறோம்.
கீழே பட்டுக்கு அப்படி போயிட்டு
பார்த்தீங்களா, இது அண்ணரோட தோட்டம்.
ம்
அண்ணரோட தோட்டம் பார்த்து கொத்தி அதை பிரட்டி போட்டு இப்போ வந்து மேலே வந்து எருவெல்லாம் போட்டு பரப்பி விட்ருக்கு. அப்போ வாரக்கிழமை வர்றதுக்கிடையில மழை பெய்திடும். மழை பெய்தால் உள்ளே வந்து அந்த எரு இறங்கினோடனே வந்து மறுபடியும் ஒருக்கா கொத்தி பிரட்டி போட்டு சாரி போட்டு அப்புறம் நிறைய மரக்கறி நடுவோம். இப்போதைக்கு இதுதான். இது வந்து பாருங்கள், இது வெங்காயத்தாள் தோட்டத்தில் ஏற்கனவே இருக்குது.
சீ பிளாக்.
சிப்லத்துன்னு சொல்கிறது இங்கே ஃப்ரெஞ்சில். அது வெங்காயத்தாள் நீங்கள் வந்து இந்த மரக்கறி செய்தாலும் சரி, மச்சான் செய்தாலும் சரி, எல்லாத்துக்கும் போடலாம்.
ம்
அப்போ அதுவும் அப்படியே இருக்குது. இது வந்து இனி வெயில் வர வர இன்னும் கூட வந்துகிட்டே இருக்கும். சரி வரேண்ணா, பார்ப்போம் வாங்கோ. பச்சையாக கிடக்கா நல்ல சாமான்.
ம் இந்த நல்ல குப்பையாக இருந்தால் நீங்கள் எடுத்து திருத்திட்டீங்க ஓரளவுக்கு.
ஆமாம், திருத்தியாச்சு.
என்ன
நீங்கள் என்ன கொஞ்சம் அலுவல். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய வெங்காயம் பாருங்கோ, எல்லாம் முளை வர தேங்கிருச்சு. உங்களுக்கே தெரியும் பாருங்க. வந்தா இப்போ இனி இந்த குளிர் இருக்கிறதுனால தான் லேட் ஆகுது. மற்றபடி இந்த பாருங்க வெங்காயம் எல்லாம் முளை வர தேங்கிருச்சு. முளை வந்துச்சுன்னு சொன்னால் இனி வெயில் வர கடை கண்டு வந்துடும். நான் இந்த வைக்கலால் மூடி விட்டதுனால பார்த்தீங்களா ஒரு புல் வர ஒன்றும் இல்லை, நல்லா வருது. நான் நினச்சேன் சில நேரம் குளிரால் முளைக்காம விட்டுருமோன்னு சொல்லி, ஆனால் நல்லா முளைச்சி கொண்டு வருது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பூண்டு வெயிலுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி முதல் இருந்த விட இப்போ வந்து அந்த மாதிரி வந்திருக்கு பூண்டு. இன்னும் ஒரு இப்போ வந்து மார்ச் மாதம், April, May, June, July, August, September மாதம்தான் இந்த பூண்டு நான் உங்களோட வளர்ச்சியை காமிக்கிறேன் எடுத்து எப்படி இருக்கும்னு சொல்லி. அது வரைக்கும் மற்ற மற்ற பயிர்களையும் சேர்த்து செய்யக்கில் வந்து எங்களுக்கு நேரம் போகிறோம் தெரியாது. மற்றபடி பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு சொல்லி. ஆ மற்ற இதில் வந்து பாருங்க, இது வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இன்னும் அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால பாருங்க, இதில் வந்து நான் இந்த வைக்கல் போட்டு விட்டதுனால வைக்கல் வந்து சரியான ஈரம், இந்த ஈரத்தன்மை கூட. அப்போ அதனால் வந்து முளை வந்து சும்மா அந்த மாதிரி வெறுமேனி நல்ல வெயில் வர வழிக்கிட கடை ரெண்டு முளை வந்து அங்கே ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து உருளைக்கிழங்கு எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு, லீக்ஸும் அந்த மாதிரி அருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இனி வாரக்கிழமை அடுத்த கிழமை வாரக்கிழமை அந்த அவரை வீட்டை நட்டுருக்கிறேன், அதையும் கொண்டு வந்து வைக்க போகிறேன். பாருங்க அண்ணா ரெண்டு பேரும் நிற்கினேன்.
இது இது என்ன சாமான் இது?
இது வந்து பேக் பேக் அது உள்ளே வந்து புல் போட்டு வச்சுருக்கேன், கொண்டே கொட்டணும் பிறகு.
ம் சரி சரி.
ஓமம் இப்படியே நீ கொஞ்சம் கொஞ்சமாக செய்து எடுக்க வேண்டியதானே. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போன வருஷம் வந்து இந்த வாழையை வந்து பாதுகாத்தது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பச்சையாகவே அப்படியே சுத்த வர இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் அந்த வைக்கல் வந்து கொஞ்சம் எடுத்து விட்டேன். ஏன்னா இப்போ வெயில் வர தொடங்கிருச்சு தானே, அதனால் கொஞ்சம் எடுத்து விட்டுருக்குது. அப்போ இனி வந்து இந்த பாருங்க குருத்து வர வலிக்கிட்டுறோம். ஒரு சந்தோஷம். இதுவும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் முளைச்சி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த குருத்து விரைகளை வந்து இலையை எடுத்து நாங்கள் வெள்ளிக்கிழமை மரக்கறி சாப்பாடுக்கு பாவிப்போம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ நான் முதல் தனியாக செய்தன்றது நான் இப்போ துணைக்கு ஒரு அண்ணன் அண்ணன் வந்துட்டார்.
ம்
அப்போ அவரும் ஒரு குட்டி விவசாயி. எங்களோட குட்டி தோட்டத்துக்கு வந்து உதவிக்காக வர்ற என்ன ஒரு அண்ணர். எல்லாம் வந்து இப்போ ஒரு குடும்பமாக வந்து இந்த வேலைகளை செய்கிறோம், தோட்டம் செய்கிறோம்.
தோட்டம் செய்யும்.
சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்படி சேர்ந்து செய்யக்களை வந்து ஒருத்தர் ஒருத்தர் உதவியாக நிறைய விஷயங்களை வந்து பரிமாறலாம். காய்கறியும் அதே மாதிரி மாற்றி எடுக்கலாம்.
ம்
சில காய்கறி வந்து நாங்கள் வைக்கிற காய்கறி அவைகள் வைக்காமல் இருந்தால் கொடுத்து மாற்றி எடுக்கிறது தானே பண்டை மாற்று.
ஓ
அந்த கால அந்த காலத்தில் அப்படி தான் செய்கிறது. பெரும்பாலும் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறோம், உருளைக்கிழங்கு ஓரளவு வரும். அடுத்த முறைக்கு பார்ப்போம். வேறு என்ன, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.
ம் ஓகே, அப்புறம் சந்திப்போம்.
நன்றி. பாய் பாய் பாய்.